அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை தொடர்ச்சியாக அறிவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் சென்ற தொடரில் உஹது போர் எப்படி நடைபெற்றது, அதில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, கொல்லப்பட்டவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த உஹது போருக்கு அதை ஒட்டி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு துன்பம் தந்த சில குலத்தார்களை அழிப்பதற்காக ஒரு பத்து நபித்தோழர்களை அல்லாஹுடைய தூதர் அனுப்பி வைக்கிறார்கள். அந்த பத்து நபர்களுக்கு தலைவராக ஆசிம் அவர்களை நியமிக்கிறார்கள். இந்த ஆசிம் என்பவர் தளபதியாக இருந்து பத்து பேர் என்ன செய்கிறாங்க, பத்து பேரும் போயிருக்கிறாங்க. இது வந்து காஃபிர்களுக்கு தெரிய வந்துருச்சு, இந்த பத்து பேர் நம்மளை கொல்ல வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு இடத்துல உட்காந்து ஓய்வு எடுத்து சாப்பிடும்பொழுது பேரிச்சம்பழம் கொட்டைகளை போடுறாங்க. அதை பார்த்துட்டு இது மதினாவினுடைய ரகத்தில் உள்ள பேரிச்சம்பழம், முகமதுனுடைய படை தான் வந்திருக்கு, அவங்கள விடக்கூடாதுன்னு சொல்லி விரட்டிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாரும் இந்த பத்து நபர்களும் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு மலைக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க. உனக்கு காஃபிர்கள் சுற்றி வளைச்சிக்கிட்டு இங்கேருந்து கூப்பிடுறாங்க, ஒழுங்காக கீழே வந்துருங்க, உங்களை நாங்கள் கைது செய்ய போகிறோன்னு சொன்னோன்னே இதனுடைய தலைவர் ஆசிம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய வாக்கை நம்பி நாங்கள் வரமாட்டோம். யா அல்லாஹ், அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை கொண்டுருவாங்கன்னு, யா அல்லாஹ் எங்களுடைய செய்தியை இந்த தூதருக்கு நீ சேர்த்து விடுவாயாக என்று சொல்கிறார்கள். ஆசிம் அவர்களை அம்பெய்து இவர்கள் கொன்று விடுகிறார்கள். ஒன்பது பேர் இருக்கிறாங்க, கூட ஒரு ஆறு பேரையும் சேர்த்து கொண்டு வர்றாங்க. ஏழு பேர் அப்படியே மரணம் அடைஞ்சிடுறாங்க. மீதி மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேரை பிடிக்கிறாங்க. பிடிச்சோடனே இந்த வில்லு இருக்குல்ல, வில்லில் ஒரு நாணல் மாதிரி வரும்ல கயிறு, அதான் இழுத்து அடிப்போம். அதை வைத்து ஏனைய இரண்டு நபர்களை பிணைக்கிறாங்க. ஹுபைப் அவர்களையும் இன்னொரு நபி தோழரையும் பிணைக்கிறார்கள். இன்னொரு ஆள் சொல்றாரு, என் சகாக்கள் இறந்து போனார், ஆசிம் அவர் சொன்னார், இணை வைப்பாளருடைய அந்த வாக்குறுதியை நம்பக்கூடாதுன்னு, அதே மாதிரி நீ செஞ்சுட்ட பத்தியா, கீழே இறங்கி வர சொல்லிட்டு எங்களை நீ கைது பண்ணுகிறாய் என்று சொல்லி இவர் சொல்றாரு. அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல தள்ளி விட்டுறாங்க. இந்த ரெண்டு பேரையும், ஹுபைப் அவர்களையும் இன்னொரு ஆளையும் பிடிச்சிட்டு, ஹுபைப் அவர்கள் பத்ர் போரில் பங்கெடுத்து சில நபர்களை கொண்டனால அவங்கள வந்து ஹாரிசா என்ற ஒரு பெண்மணி இடத்துல அனுப்பி வைக்கிறாங்க.
ஜைனப் பின் ஹாரிசா, ஜைனப் அவங்கள்ட்ட அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டில் தான் இவங்க தங்கி சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. ஒரு முறை ஹுபைப் அவர்கள் அந்த சிறையில் இருக்கும் பொழுது அந்த ஜைனப் பின் ஹாரிசா பின் ஹாரிசா அவருடைய மகன் வந்து தவண்டு வருது, சின்ன பிள்ளை. அதை எடுத்து மடியில் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முந்தைய ஹுபைப் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய முடிகளை அகற்றுவதற்காக கத்தி கேட்குறாங்க. அப்போ அந்த கத்தியும் தந்துட்டாங்க. புள்ள அப்படியே தவண்டு மடியில் உட்காந்தானே, ஒரு கையில் கத்தி ஒரு கையில் புள்ள. உடனே அந்த ஜைனப் பின் ஹாரிசா பயப்படுறாங்க, ஆஹா ஹுபைப் ஏதோ பண்ணிடுவாரோ, கைதியாகி போச்சு, ஒரு பக்கம் கத்தி இன்னொரு பக்கம் புள்ள இருக்குது, ஏதோ செய்து விடுவாரோ என்று நினைக்கும் பொழுது அவங்க பயப்படுறத ஹுபைப் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சுட்டு ஹுபைப் அவங்க கேட்குறாங்க, அ தஹ்சீன அன் அகல் துஹு அன் அக்தலஹு, நான் கொன்னுருவேன் நீங்கள் பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹுபைப் அவர்கள் சொல்கிறாங்க, மா கண் மா குன்து லி அஃபால தாலிக்க, நான் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன், உங்கள் பிள்ளைகளை நான் கொல்ல மாட்டேன் என்று ஹுபைப் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி சொன்ன உடனேயே அந்த ஹாரிசா இருக்கிறாங்கல்ல, ஜைனப் பின் ஹாரிசா, அவங்க பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு இந்த ஹுபைப் அவர்கள் எப்படியெல்லாம் ஒரு சிறை கைதியாக இருந்து என்னிடத்தில் நடந்து கொண்டார்கள் என்பதை அவர்கள் சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்க பாருங்க, அந்த பெண்மணி அவங்க ஹுபைப் அவர்களை குறித்து சொல்கிறார்கள், வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, மா ரைத்து அசீரன் கத்துன் ஹைரமின் ஹுபைப், ஹுபைபை போன்று ஒரு நல்ல கைதியை என் வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கைதியாக இருந்தார். சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அவர் இருக்கும் பொழுதும் கூட இந்த திராட்சை இருக்குல்ல, ஐனப்புன்னு சொல்லுவாங்க அரபியில், அந்த திராட்சை வந்து அரபு பிரதேசத்தில் அப்போ இல்லாத மகசூல் இல்லாத நேரத்தில் ஹுபைப் அவர் மட்டும் சாப்பிட்டு கொண்டிருப்பார். மகசூலே கிடையாது, ஆப்பிள் சீசனே இல்லாமல் ஆப்பிள் சாப்பிட்டா எவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி இந்த இனபு அந்த கரும் திராட்சை இல்லாத காலத்தில் இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து இந்த ஜைனப் பின் ஹாரிசா ஆச்சரியப்பட்டு சொல்கிறார்கள், இன்னகூல ரிஸ்குன் ரசகுல்லாஹுல் ஹுபைப், இது அல்லாஹ் ஹுபைபுக்கு வழங்கிய உணவு, எங்களுக்கு யாருக்கும் இல்லை இந்த உணவு, அல்லாஹ் ஹுபைப் உங்களுக்கு இதை வழங்கியிருக்கிறான். அடுத்து ஹுபைப் அவர்களை கூப்பிட்டு மரண தண்டனை விதிக்கும் பொழுது, கொல்வதற்காக எல்லாரும் வரும் பொழுது ஹுபைப் அவர்கள் அனுமதி கேட்கிறார்கள். ஒரு ரெண்டு ரக்காத் என்னை தொழுவதற்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று சொல்லும் பொழுது அனுமதி வழங்கப்படுகிறது. ஹுபைப் அவர்கள் இரண்டு ரக்காயத்தை சுருக்கமாக தொழுவிக்கிறார்கள். தொழுவித்து விட்டு அந்த மக்களிடத்தில் சொல்கிறார்கள், இந்த வரலாற்றை படிப்பவர்களுக்கு, இந்த வரலாற்றை கேட்பவர்களுக்கு, அந்த வரலாற்றில் பங்கெடுத்தவர்களுக்கு ஹுபைப் அவர்கள் சொல்கிறார்கள், நான் இந்த இரண்டு ரக்காய தொழுகை நான் நாடி இருந்தால் இதை அதிகப்படுத்தியிருப்பேன். ஆனால் பிற்காலத்தில் முகம்மதுனுடைய உம்மத்தில் உள்ள இந்த ஹுபைப் என்பவர் மரணத்திற்கு பயந்து விட்டார் என்று நீங்கள் சொல்லிவிடக்கூடாது. இல்லை என்றால் ஜித்து, நான் அதை அதிகரித்து நீண்ட நேரம் தொழுதிருப்பேன், மரண பயம் ஹுபைபுக்கு வந்துவிட்டது என்று நாளைய வரலாறு பேசிவிடக்கூடாது என்று அந்த இடத்தில் மரணத்திற்கு எனக்கு எந்த அச்சமும் இல்லை என்பதை ஹுபைப் அவர்கள் சொல்கிறார்கள்.
எந்த அளவுக்கு உறுதி, எந்த அளவுக்கு ஈமானின் வலிமை, எந்த அளவுக்கு நபிகள் நாயகத்தை நேசித்தார்கள். இதுல பாருங்க, சாகும் பொழுதும் கூட இறை நினைப்பு தொழுகை. நமக்கு தூக்கமா தொழுகையான வந்தா கூட தொழுகை விட்டுறோமே, சாவுற தருணத்திலும் கூட தொழுகைக்கு அனுமதி கேட்ட ஒரு மனிதர் ஹுபைப் அவர்கள். அவரை கொன்னு ஒரு இடத்துல போட்டுடுறாங்க. இந்த செய்தியை அல்லாஹ் வஹீயின் மூலம் தூதருக்கு எடுத்து சொல்கிறான். எடுத்து சொன்னா இந்த மக்கத்து குறைஷிகள் சும்மா இல்லாம ஹுபைப் நம்மளுடைய நல்லவர்களை கொன்று விட்டார் அல்லவா, இவரை விடக்கூடாது, ஹுபைபினுடைய முக்கியமான உறுப்புகளை வெட்டி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, சும்மா விடாம அவரை நாங்கள் கொன்று விட்டோம், என்ன அடையாளம்? முக்கிய உறுப்பு கை கால் தலையெல்லாம் எடுத்துட்டு வாங்க. ஒரு படையை கிளம்புது. ஹுபைப் அவர்களுடைய அந்த பிணத்திலே உறுப்பை எடுப்பதற்காக வருகிறார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆண் தேனீகளின் மூலம் அந்த கூட்டத்தை அல்லாஹ் விரட்டி அடித்ததாக வரலாறு சொல்கிறது. இதுல பாருங்க, ஒரு ஏகத்துவவாதி கொள்கையில உறுதியாக இருந்தால் உயிரோடு இருக்கும்போது அல்ல, அல்லாஹ் நாடினால் செத்த ஏகத்துவவாதியினுடைய பிணத்தை கூட எதிரிகளால் தொட முடியாது. அதுக்கு ஹுபைப் அவர்களுடைய வரலாறு சாட்சி. ஆண் தேனீகளை கூட்டம் கூட்டமாக மேகங்களாக அல்லாஹ் அனுப்பி அவர்களை அந்த இடத்திலிருந்து துரத்த செய்தான். அல்லாஹ்வுடைய உதவி அப்படி இருந்துச்சு அந்த தோழர்களுக்கு. இந்த சம்பவம் இப்படி முடிகிறது பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு எப்படி நகண்டு போய் கொண்டிருக்கிறது. பெருமான ஒரு நிலைமை, ஒரு சம்பவம். சில குலத்தார்கள் வந்து ரிஅல் தக்குவான் உஷையா அல்லாஹ்வுடைய தூதர் தூதர்கிட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், புதிதாக மார்க்கத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளணும், அதுக்காக எங்களுக்கு யாரையாவது ஆள் அனுப்புங்களேன். நம்மளாம் கிளைகள்னு தலைமையில் கேட்போம்ல, ஏதாவது ஒரு ஆலிம் சாப்பா பார்த்து அனுப்புங்க, புது கிளையாக உருவாக்கி இருக்கோம், தாவா பணி செய்யணும். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் எழுபது பேர் காரிகள், குரானை நன்கு ஓத தஜ்வீத்தோடன் நன்கு ஓத தெரிந்த காரிகளை அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்புகிறார்கள். இப்போ அவங்களுக்கு போய் பாடம் சொல்லி கொடுங்க. சொல்லுவாங்க பாருங்க, நீ வந்து கத்துக்குங்கிறத விட போய் எழுபது பேர் கற்றுக் கொடுங்க அந்த குலத்தார்களுக்கு. எழுபது பேரும் போறாங்கங்க. இன்னைக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒரு பேச்சாளர்களை ஒரு பயானுக்கு இங்கே போயிட்டு வாங்கன்னா, ஆஹா எனக்கு அப்படி போக முடியாது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, டிராவல் பண்ண முடியாது. எழுபது பேர் போய் ஒரு சமுதாயத்துக்கு பிரச்சாரம் செய்வதற்காக போறாங்கன்னா இதெல்லாம் என்ன சம்பவங்கள், என்ன வரலாறுகள், இவ்வளவு தியாகங்கள் மார்க்கத்தை சொல்வதில்லை. இன்னைக்கு அதெல்லாம் பார்க்க முடியல. எழுபது பேர் போனா ஒரு இடத்துல கூட்டு போய் எழுபது பேரையும் கொண்டுறாங்க. பாவம், ரசூலாக்கு மறைவான் ஞானம் இல்லையே. பல பேர் சொல்றான் ரசூலாக்கு மறைவான் ஞானம் இருக்குன்னு. ரசூலாக்கு மறைவான் ஞானம் இருந்தால் எழுபது பேர் கொடுத்துருக்க மாட்டாங்களே, தெரிஞ்சுட்டா கொடுத்தாங்க. அப்போ இந்த செய்தி அதை சொல்லுது, ரசூலாக்கு மறைவான் ஞானமே இல்லைன்னு. எழுபது பேரை கொண்டு விட்டானுங்க.
அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆத்திரம் பொருட்களை குர்ஆனை ஓத தெரிந்தவர்கள், ஏன்னா அன்னைக்கு வந்து புத்தக வடிவில் பாதுகாப்பதை விட உள்ளத்தில் தான் பாதுகாக்கப்பட்டிருந்தது. இப்பவும் அப்படிதான். சுதூரில் தானே ஊத்துல் இல்மு, கல்வி வழங்கப்பட்டவுடைய உள்ளத்தில் தான் இந்த குர்ஆனை நாம் பாதுகாத்திருக்கிறோம். எழுபது பேர் கொல்லப்பட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதரால் தாங்க முடியல. நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய தொழுகையிலே குனூத் ஓதி, குனூத்து நாசிலா நம்ம ஓதுறோம்ல, யா அல்லாஹ் இந்த பர்மாவில் வாழும் முஸ்லிம்களை எவன் துன்புறுத்துறானோ அவனை அழித்து விடலாம் நம்ம கேட்டோம் இடையில, இந்த சட்டத்தை வச்சுதான். இப்படி செஞ்ச உடனே நபிகள் நாயகத்தினுடைய உள்ளம் தாங்கவில்லை. இந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக நபிகள் நாயகம் ஒரு மாத கால குனூத் ஓதுனாங்க. விடல. யா அல்லாஹ் அவர்களை நீ நாசமாக்கிறவர்களுக்கு உன்னுடைய பிடியை நீ இறுக்கி விடு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு குனூத்து நாசிலா ஓதிய அந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி ஏமாற்றப்பட்டாங்க சஹாபாக்கள். வியாபாரத்தில் அல்ல, சொந்த விஷயத்தில் அல்ல, மார்க்க விஷயத்தில், மார்க்கத்தை எடுத்து சொல்கிற விஷயத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் பத்ரை முடிச்சுட்டு உஹதை முடிச்சுட்டு இந்த சம்பவங்கள்லாம் முடிக்கும் பொழுது பனு நதீர் என்ற யூத குலத்தார்கள் ரசூலாவை சும்மா விட மாட்டேறான். மதீனாவிலே இருந்து கொண்டு ரசூலாவுக்கே தொந்தரவு கொடுக்கிறது. அல்லாஹுடைய தூதர் விடலை. அல்லாஹுடைய கட்டளை இணங்க அவர்களை இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்துறாங்க. அவருடைய பேர்ச்ச மரத்தை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் இலை தலைகள் எல்லாம் தீயிட்டு கொளுத்துகிறார்கள். பொதுவாக செடி அப்படி எரிக்கக்கூடாது, இருந்தாலும் இது அல்லாஹுடைய ஒரு ஸ்பெஷல் கட்டளை நபிகள் நாயகத்துக்கு வந்த காரணத்தினால் அல்லாஹுடைய தூதர் அதை எரிக்கிறார்கள். குர்ஆனிலே வருது ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம், மா கதாத்தும் மின் லைனத்தி அவ் தரக்துமுஹா காய்மா, அந்த பேர்ச்சம்பள மரத்தை நீங்கள் வெட்டியது, வேரோடு அதை வெட்டி எறிந்தது எல்லாம் பி இதனில்லாஹி, அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டுதான், அல்லாஹுடைய விருப்பத்தை கொண்டுதான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் இதை பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய விருப்பப்படி அந்த அவர்கள் எதை விவசாயமாக வைத்திருக்கிறார்களோ அதை வெட்டி அவங்களை அப்புறப்படுத்துறான். ஏன்னா இவன் மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குறான், அமைதி இருக்க மாட்டான், நல்ல ஆட்சி தான் நடக்குது, நல்ல முறையில் அவன் இருக்கலாம். இருந்தாலும் நபிகள் நாயகத்தை சார்ந்த முஸ்லீம்களை கொள்வதற்காக சதித்திட்டத்தை தீட்டி கொடுக்கிறார்கள், கொள்வதற்கு முயல்கிறார்கள், நயவஞ்சகத்தனம் பண்ணுகிறார்கள், சொந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள். இஸ்லாத்துக்கு துரோகம் செய்யறது ஒரு பக்கம், சொந்த நாட்டு மக்களுக்கு இவன் துரோகம் செய்கிறான், ரசூலா நாடு கடத்திடுறாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறாங்க. அந்த பனு நதிர் அந்த இடம் வந்து ரசூலுல்லாவுக்குரிய இடம். அதுல தான் நபிகள் நாயகத்துக்கு வருமானம் வந்துச்சு. ஆயிஷா அவங்க சொல்லக்கூடிய செய்தி கூட இருக்கும். ரசூலுல்லாவுக்கு வந்த வருமானத்துல இந்த பனு நதீருடைய அந்த இடத்துல உள்ள வருமானம் ரசூலுல்லாவுக்கு வருது. இதுலையும் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வருமானம் வரும் பொழுது தேவையை எடுத்துக்கொண்டு மீதியை கொண்டு போர் ஆயுதம் வாங்குவார்கள். போர் ஆயுதங்கள், குதிரைகள், ஒட்டகங்கள், போர் செய்வதற்கான கருவிகள், தடுப்புகள் எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் வாங்குவாங்களாம் சொந்த காசுல. அவ்வளவு போரின் மீது நபிகள் நாயகத்துக்கு ஒரு ஆசை, ஒரு விருப்பம். இதை பார்க்கிறோம். இது முடிந்து அப்படி தணிந்திருக்கிறது. இந்த பனு நதீர் கூட்டம் எல்லாம் பனு குறைலா எல்லாம் ஒன்று சேர்ந்து ரசூலுல்லாவுக்கு எதிராக ஒட்டுமொத்த சமுதாயத்தை ஒன்று திரட்டிடுறாங்க.
யூதன், கிறிஸ்துவர்கள், நெருப்பு வணங்கிகள், யூதர்கள் உள்ள பல்வேறு பிரிவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு யுத்தத்துக்கு வருகிறார்கள். இந்த யுத்தத்துக்கு பேர் அல் அஹ்ஸாப். குர்ஆன்ல அப்படி ஒரு அத்தியாயமே இருக்குது. கூட்டுப்படையினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஒரு கை கோர்த்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை அழிக்க அவர்கள் முனையும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு உயர்மட்டம் குழு கூடி ஒரு முடிவெடுக்கிறது. இந்த மதீனாவிலே நாம் அகல் தோண்டி விடுவோம், குழி தோண்டி விடுவோம், அந்த குழியை வைத்து அவர்களை தற்காத்துக் கொள்வோம். அகல் போர் இதுக்கு ஒரு பேர், அல் அஹ்ஸாப் என்ற யுத்தத்துக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்பொழுது சஹாபாட்கள் எல்லாம் அப்படி வேகமாக ஆர்வத்தோடு குழி தோண்டுவதற்காக கிளம்புகிறார்கள். குழி தோண்டி கொண்டே இருக்கிறார்கள். எப்போ? சுபுகனுடைய வேலை, வேலை ஸ்டார்ட். நார்மலான உள்ள நேரத்திலே சுபுக்கு அப்புறம் வேலை பார்க்க தோணுமா? ஒரு மம்மட்டி பிடிக்கிறதெல்லாம் தோணாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கணும், இப்படி தான் இருக்கும். இந்த சஹாபாட்கள் பாருங்க, சுபுகு முடிந்த அந்த சுபுகனுடைய வேலையில அவர்கள் அப்படியே கோடாரிகளையும் என்னெல்லாம் கொண்டு பூமியை தோண்ட முடியுமோ அந்த ஆயுதங்களெல்லாம் பிடித்து குழி தோண்டுகிறார்கள். இந்த செய்தியில் வருது, குளிர் இருக்குதான் ரொம்ப. பாலைவன குளிர் எப்படி இருக்கும் வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு தெரியும், சாதாரண குளிர் அதெல்லாம். அந்த குளிரில் இருந்து கொண்டு அந்த சஹாபாட்கள் குழி தோண்டுகிறார்கள். ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. இந்த சஹாபாட்கள் யாரும் மூன்று நாளைக்கு சாப்பிடலைங்க. மூன்று நாள் சாப்பிடாமல் குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரும் கல் சுமக்கிறாங்க, மண் சுமக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வயிற்றிலே ரசூலுல்லாஹ் பிடிச்சி கல்லை சுமந்துட்டு வர்றாங்க. அவருடைய வெண்மையை அந்த மண் தடம் அப்படியே மறைக்கிறது. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் கட்டி அணைத்து அந்த கல்லெல்லாம் தூக்கி போடுறாங்க. மக்களோடு மக்களாக களத்திலே நிற்கிறார்கள். அப்படி நிற்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம லா ஆயிஷ இல்ல ஆயிஷுல் ஆஹிரா. யா அல்லாஹ், வாழ்வு என்றால் அது மறுமையுடைய வாழ்வு தான். துனியா வாழ்வு ஒரு வாழ்வு அல்ல, மறுமையுடைய வாழ்வு தான் உண்மையான வாழ்வு. அதற்காக பாடுபடுகிற இந்த முஹாஜிர்களுக்கும் இந்த அன்சாரிகளுக்கும் நீ அருள் செய்ய அல்லாஹ். எந்தவித ஒரு பிரதிபலனும் இல்லாமல், உணவு இல்லாமல், தகுந்த ஏற்பாடுகள் இல்லாமல், அந்த கிளைமேட்டுகள் சரியில்லாமல், அந்த நேரத்தில் அவர்கள் அப்படியே அல்லாஹ்வுடைய பாதைக்காக தங்களுடைய உயிர் உடமையை அப்படியே அர்ப்பணிக்கிறார்கள். இதை நம்மால் இன்றைக்கெல்லாம் பார்க்க முடியல. எந்த அளவுக்கு பசினா புற்களை திங்கலாமான்னு யோசனை. சில பேர் சாப்பிட்டு ஆடு மாடு மலம் கழிப்பதை போன்று அவர்கள் மலம் கழித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அந்த அளவிற்கு புற்களை சாப்பிட்டார்கள். அல்போரத்தில் சாப்பிட ஒண்ணுமே இல்லை, கெட்டு போன கொழுப்பு கொடுக்கப்படுகிறது, கொஞ்சம் வார் கோதுமை. இந்த கொழுப்பை அப்படியே வாயிலை முழுங்கி கொண்டு இந்த வார்கோதுமையை தீட்டப்படாத இந்த கோதுமையை சாப்பிடுகிறார்கள். ஒரு அறிவிப்பாளர் சொல்றாரு, இதை கெட்டு போன கொழுப்பை நாங்க சாப்பிடுறோம், நல்ல கொழுப்பை சாப்பிடுவோமா? நம்ம கடைக்கு போனா கொழுப்பு இல்லாத கறி தாங்க, தப்பு கிடையாது, அப்படித்தான் வாங்கி சாப்பிடணும், வேற வழி இல்லை, திங்க ஒண்ணும் இல்லை.
கெட்டு போன கொழுப்பை அந்த சஹாபாக்கள் சாப்பிடுகிறார்கள். கொஞ்சோண்டு வார்கோதுமையை வைத்து சாப்பிடும் பொழுது அந்த அறிவிப்பாளர் சொல்கிறார், அதை நாங்கள் விழுங்கும் பொழுது எங்களுடைய தொண்டையில் அது சிக்கிக் கொள்ளும், கைகளால் குத்தி கொண்டு அதை நாங்கள் சாப்பிடுவோம். அந்த கெட்டு போன கொழுப்பிலிருந்து செத்த ஜனாசாவின் பிணத்தின் வாடை வெளியே வரும். இதெல்லாம் சாப்பிடுவோமா வாழ்க்கையில? சொந்த வேலைக்காக வறுமை வரல, அல்லாஹ்வுடைய பாதைக்கு வந்தனால இங்க வறுமை வருது. அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கும் பொழுது இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, சாப்பாடு இல்லாம புள்ள திங்கணும்னு என்னைக்காவது நாமும் நம்முடைய பிள்ளைகளை யோசிச்சிருக்கிறோமா? ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் புள்ள திங்கலாம்னு நினைக்கிறேன், வாழ்நாள்ல யோசிச்சிருக்கிறோமா? சஹாபாக்கள் யோசிச்சார்கள் என்றால் உணவின்மை, உணவில்லை, மூன்று நாட்கள் ஒன்றும் இல்லாமல் அந்த சஹாபாக்கள் பாடுபட்டார்கள். எதுவுமே இல்லை. கடைசியில் பூமியில் இருக்கிற ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் திங்கிற இந்த உணவையாவது சாப்பிட்டு இந்த அல்லாஹ்வுடைய பாதைக்காக நாங்கள் போரிட வேண்டும், இதில் நாங்கள் குழி தோண்ட வேண்டும், எதிரிகளை அழிக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளில் அவர்கள் செயல்பட்டார்கள். என்ன மாதிரியான தியாகம்! ஒரு சுயநலம் இல்லை, உலகத்தினுடைய அந்த ஆகாயம் இல்லை, உலகத்திலே நாம் வாழ்ந்து இங்கேயே தான் இருக்கணும் என்ற அந்த அக்கறை எல்லாம் இல்லாமல் முற்றிலும் உலகத்தை துறந்து விட்டு மறுமைதாண்டா நமக்கு கதி என்று உழைத்தவர்கள் தான் சஹாபாக்கள். இதெல்லாம் உட்கார்ந்து உணர்ந்து படிச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர், கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து விடும். கெட்டுப்போன பிணவாடு அடிக்கக்கூடிய கொழுப்புகளை சாப்பிடுகிறார்கள். ஏன்? வியாபாரத்துக்காக வந்தாங்க? அல்லாஹ்வுடைய பாதையில போருக்காக வந்தாங்க. இன்னைக்கெல்லாம் அல்லாஹ் நம்மளை எப்படி வச்சிருக்கிறான், அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்க. ஒவ்வொரு ஆளும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் ஆளாது. என்னங்க அப்படி பண்ணாங்க அந்த சஹாபாக்கள்? பாவம் பண்ணிட்டாங்களா? அப்படி இஸ்லாத்தை ஏற்றது அவர்களுடைய குற்றமா? அல்லாஹ்வுடைய தூதரை உறுதியாக நம்பியது அவர்களுடைய பாவமா? அதுக்கு அல்லாஹ் பூமியில சோதித்தானா பாருங்க சோதனை. இதையெல்லாம் நம்ம தாக்கு பிடிக்கவே மாட்டோம். இணை வைப்பான வார்த்தையை நாம் பிரயோகித்து விடுவோம். சஹாபாக்கள் அப்படி இல்லை, பொருந்தி கொண்டார்கள். ரசூலுல்லாவும் பசியோடு இருந்தாங்க. இதுல பார்க்கணும், ஆன்மீக தலைவர், ஆட்சி தலைவர் சரிதான். இன்னைக்கு ஒரு ஆபத்துனா உடனே பிரதமரை பாதுகாத்துருவானுங்க. யாருக்கு சாப்பாடு இல்லையோ பிரதமருக்கு வந்துடும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபாக்கள் அப்படியே குழி தோண்டி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கற்களை உடைக்க, ஒரு பெரிய பாறை உடைக்க நினைக்கிறார்கள், உடைக்க முடியவில்லை. இது அல்லாஹ்வுடைய தூதர் முகமது வந்தால் தான் உடைக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரோ களத்திற்கு வருகிறார்கள், ஆயுதத்தை பெறுகிறார்கள், ஆயுதத்தை ஓங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஓங்கி அடிக்கிறார்கள். ஒரு ஒருத்தர் பார்த்து சொல்றார், ஒரு சஹாபி, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கல்லை உடைக்கும் பொழுது அவர்கள் அப்படியே ஓங்கினார்கள், ஆடை அப்படியே வயிற்றிலிருந்து அப்படி தூக்கியது. ராயத்து ஹஜ்ரை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வயிற்றில் ரெண்டு கற்களை பார்த்தேன் பசியின் கொடுமையினால். ஏனைய சஹாபாக்கள்லாம் ஒரு கல்லை கட்டியிருந்தா இந்த ஆன்மீக தலைவர், இவங்க ஆட்சி தலைவர், இவர்கள் தான் மன்னர்கள், இவர்கள் சொடக்கு போட்டால் எதையும் செய்வதற்கு இந்த சஹாபாக்கள் தயாராக இருந்தும் கூட ரெண்டு கல்லை கொண்டு பசியுடனும் பட்டினியுடனும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த போர்க்களத்திலே பாடுபட்டார்கள்.
இவ்வளவு பசி. ஜாபிர் பின் அப்துல்லா அவர்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு மனைவிட்ட போய் சொல்றாங்க, மனைவியே தாங்க முடியல என்னால, அல்லாஹ்வுடைய தூதருடைய வயிற்றுல பார்த்தேன், கல்லை கட்டி பசியோடு வயிறு மெலிந்து ஒட்டி போய் இருக்கிறது. இந்த நிலைமையில் அல்லாஹ்வுடைய தூதரை நான் பார்க்கிறேன், என்னால் தாங்க முடியவில்லை. வீட்டிலிருந்து எதையாவது சமைத்து கொடுக்கணுமா, போய் பாருங்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே கோதமாவு இருக்குது, கொஞ்சம் ஆடு, ஒரு ஆடு நிக்குது, இதை அறுத்து அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்துருன்னு முடிவு பண்ணிட்டு இவங்க வர்றாங்க. நேரா வந்து ஜாபிர் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே கொஞ்சம் உணவு இருக்கு, வாங்க கொஞ்சம் சாப்பிட்டு வந்து நில்லுங்க, எல்லாரும் கொடுக்கறதுக்கு உணவு இல்லை, கொஞ்சம் வாங்கன்னு ரகசியமா கூப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பாருங்க. போகும்போதே மனைவி சொல்லி அனுப்புறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, நீங்க பாட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து என்னை கேவலப்படுத்திடாதீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்திலையும் கூட தனிச்சு திங்கிற பழக்கம் ரசூலா கிடையாது. அகல்வாசிகளே, குழி தோண்டுபவர்களை வாருங்கள், ஜாபீர் விருந்து கலைக்கிறார் என்று அனைவரையும் அழைத்து சென்றார்கள். ஜாபீர் அவங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்னடா ரசூலா மட்டும் ரகசியமா கூப்பிட்டா எல்லாரும் ரசூலா கூப்பிட்டு வராங்க, இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர்னா உடனே செஞ்சிருவாங்க. மனைவி பார்க்கறாங்க, என்னடா ரசூலா கூட்டு வர சொன்னா ஒரு படையே நம்ம கணவர் கூட்டு வர்றாருன்னு. எத்தனை பேர் தெரியுமா? ஆயிரம் பேர். என்ன ஆகும்? ஆயிரம் பேர், ஒரு ஊரே கிராமமே வருது. ஆஹா, நம்ம கணவரை ரசூலா மட்டும் கூட்டு வர சொன்னா என்ன இத்தனை பேரை கூட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. எல்லா ஒன்றும் சொல்லலை, அந்த மாவு சட்டை இறக்காதீங்க, ஆட்டை அறுத்து அப்படியே அப்படி வைங்க, சமைச்சுக்கிட்டு இருந்தா வந்துகிட்டே இருக்கிற ரசூலா வர்றாங்க. பரக்கத்திற்காக அதில் உமிழ்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பரக்கத்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆயிரம் நபர்கள் அதில் ரொட்டி சுட்டும் கறியும் வைத்து சாப்பிட்ட பிறகும் கூட அந்த பாத்திரம் கொதித்து கொண்டே இருக்குது, ஃபுல்லாவே இருக்குது. அல்லாஹ்வுடைய பரக்கத்து. இதுல பாருங்க, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை ரசூலாவால எப்பவும்லாம் செய்ய முடியாது. செஞ்ச முடிஞ்சா முத நாளே செஞ்சிருக்கலாம், ரெண்டாவது நாள் செஞ்சிருக்கலாம், மூணாவது நாள் செஞ்சிருக்கலாம். அப்பெல்லாம் ரசூலாவால செய்ய முடியாது. அல்லாஹ்விடத்துல வந்து உத்தரவு வரணும், அல்லாஹ் நாடணும், அப்பதான் செய்ய முடியும். இந்த நேரத்தில் அல்லாஹ் நாடினான், அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது. அந்த உணவை வைத்து அல்லாஹ் பரக்கச் செய்தான். பரக்கச் செய்கிற ஆற்றல் ரசூலாக்கு இருந்திருந்தா முத நாளே யாரையும் பட்டினி போட்டிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் அப்படி கெட்டு போன கொழுப்புல ரசூல்லா பரக்கத்தை வேண்டியிருப்பாங்க, நல்ல கொழுப்பா கறியை ஒட்டகமா மாறி இருக்க எல்லாரும் சாப்பிட்டுருப்பாங்க. அப்படிலாம் இல்லை, ரசூல்லாவுக்கு அந்த ஆற்றல் இல்லை என்பதையும் இந்த செய்தி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகல் போரிலே இவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், ஆயிரம் பேர் சாப்பிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சஹாபாக்களுடைய கொள்கை உறுதியை பாருங்க. எல்லாரும் திரண்டு நிற்கிறாங்க, ஒட்டுமொத்த படையினர்கள் திரண்டிருக்கும் பொழுதும் கூட வலம்மா ரஅல் முஃமினூனல் அஹ்ஸாப், கூட்டுப்படையினர்களை முஃமின்கள் பார்க்கும் பொழுது சொன்னார்கள், காலு ஹாதா மா வஅதன அல்லாஹு வ ரசூலா, அல்லாஹ்வும் தூதரும் நமக்கு எதை வாக்களித்தார்களோ இதோ அது இருக்கிறது.
சதக்கல்லாஹு வ ரசூல், அல்லாஹ்வுடைய தூதரும் உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். வமா ஜாதகும் இல்லா ஈமானா வ தஸ்லிமா, கட்டுப்படுவதையும் ஈமானையுமே தவிர வேறு எதையும் அவர்களுக்கு அதிகரிக்கவில்லை. ஈமான் அதிகரிக்க ஆகா எல்லாரும் ஒன்று திரண்டு விட்டார்கள், இதுதான்டா சத்தியம், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மளை அழிக்க வர்றாங்க, இதிலே உயிர் நீத்து மரணிப்பதுதான் ஜிகாது என்று சொல்லி இவர்கள் விளங்கி கொண்டே அல்லாஹும் தூதரும் எதை எங்களுக்கு வாக்களித்தார்களோ அது இதோ எங்கள் கண் முன்னால் நிற்கிறது என்று அந்த தோழர்கள் அதை உறுதி கொண்டார்கள். நயவஞ்சகர்கள் சொன்னார்கள், ஆகா எல்லாரும் திரண்டு விட்டார்கள், நம்மால ஒன்றும் செய்ய முடியாது, பின்வாங்கிட்டாங்க. பயம் இல்லை சஹாபாட்களுக்கு. அவங்க தான் முற்றிலும் திறந்துட்டாங்களே உலகத்தை. போர் நடக்கிறது, எப்படியாவது அகல்ல ஏறி கூச்சி வந்துடலான்னு பாக்குறாங்க, உள்ள இறங்கி பாதை அமைச்சிடலான்னு பாக்குறாங்க. சஹாபாட்கள் அம்பு ஏறார்கள், தாக்குதல் நிறுத்தப்படுகிறது, போயிடுறான் ஒரு கட்டத்துல. தாக்கு பிடிக்க முடியல அவங்களால. இப்படி போர் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, திட்டிக்கிட்டே வர்றாங்க காஃபிர்களை. புகாரில் வருது இந்த செய்தி, அஞ்சு ஒன்பது ஆறு ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு. திட்டிக்கிட்டே வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நிற்கிறார்கள். என்ன உமர் இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த காஃபிர்கள் என்னை அசர் தொழுவதை விட்டும் தாமதப்படுத்தி விட்டார்கள். பாருங்க, தொழுகையில் எவ்வளவு முக்கியத்துவம். இந்த போர்க்களத்தில் கூட தொழுகையை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி தொழுகையை விட்டும் எங்கள் கவனத்தை இவர்கள் திசை திருப்பி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக நானும் இன்னும் அசர் தொழலை, வாங்க போவோம், சூரியன்லாம் மறைஞ்சிருச்சு, சூரியன் மறைஞ்சிருச்சு, மகரிபுடைய வக்து தொழல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சென்று அங்கே தொழுகிறார்கள். மறக்கடிக்கப்பட்டுருச்சு, மறக்கடிக்கப்பட்டுச்சுன்னா செஞ்சிடலாம். தூங்கி எழுந்தவுடன் மறந்தவர் நினைவு வந்ததும் தூங்கியவர் எழுந்தவுடனே தொழுதுக்கலாம், எந்த வக்துனாலும் சரி. லோகர் தொழில தூங்கிட்டியா, ரொம்ப அசதியா இருக்கு, எந்திரிச்சு பார்த்தா மகரிப் ஆகி போச்சுன்னா லோகர் அசர் தாராளமாக தொழலாம். அந்த அடிப்படையில் மறக்கடிக்கப்பட்டுருச்சு, போர்ல இருக்கிறாங்க, அப்படி தொழுகை மறந்துருச்சு, ஆஹா தொழுகை இவனை நம்மளை கெடுத்துட்டான்னு சொல்லி காபிர்களை திட்டுறாங்க, உடனே தொழுகைக்கு போறாங்க. அக்கறையை பாருங்க, ரசூலுல்லாவுக்கும் நபிகள் நாயகம் சபிக்கவே செஞ்சுட்டாங்க, யா அல்லாஹ் தொழுகையை விட்டு இவங்க திசை திருப்பிட்டாங்க, இவருடைய சவ குழிகளை நரக நெருப்பால் நீ நெருப்பி விடியா அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளோ ஆதங்கம். நான் கரெக்டாக தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது தொழுகை கெடுத்துட்டான் பாரு, விடுபட்டுருச்ச ஒரு அசரு, லேட்டாகி விழக்கூட இல்லை, லேட்டாக தான் ஆச்சு, தாங்க முடியல ரசூலுல்லாவுக்கு. நீங்க நமக்கு அப்படி இருக்கா? பாதி பேருக்கு சுபுவே கிடையாது வாழ்நாள்ல. ஒரு நாள் தவறலாம், ரெண்டு நாள் தவறலாம், மூணு நாள் தவறலாம். தொழுகையே ஒரு நேரம், ரெண்டு நேரம், மூணு நேரம் தொழுதா சுபுவே. ஆப்போசிட்டால நம்ம இருக்கிறோம் இன்னைக்கு. இப்படி சஹாபாட்கள் தொழுகையில முக்கியத்துவம் பெற்றவர்களாக இருந்தார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சாத் பின் முஆத் அவர்களுக்கு அடிபடுகிறது. ஹிப்பான் பின் அரீகா என்பவன் அம்பு எய்கிறான், அவர்களுடைய கையிலே அடிபடுகிறது. அவரை நலம் விசாரிப்பதற்காகவே ரசூலுல்லாஹ் தன்னுடைய பள்ளிவாசலுக்கு அருகில் ஒரு கூடாரத்தை வைத்து அவர்கள் நியமித்து வைக்கிறார்கள். போர் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, உயிர் சேதம்லாம் இல்லை. ஏன்னா இந்த படை இங்கே நிற்குது, அந்த படை அங்கே இருக்குது, பெரிய அகல் இருக்குது.
இவங்க இறங்கி ஏறி வர்றதுக்குள்ள அந்த தாக்கம் கம்மி தானே, பிசிக்கல் டச் கம்மி தானே. தூரமாக இருந்து அம்படிக்கணும் விலகுவாங்க, இவங்களால உள்ளே வர முடியாது. யாராவது இறங்கினா இவங்க அம்பு எய்வாங்க, பின் வாங்கிடுவாங்க. சரி வரவே முடியாதுன்ட்டு போயிட்டாங்க. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தொடர் போராக போகிறது. பத்து பேரை ஒரு இடத்துக்கு அனுப்புனாங்க, எல்லாரும் இறந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு எழுபது பேர் மார்க் சொல்ல அனுப்புனாங்க, அவங்களையும் கொன்னுட்டாங்க. பத்ரில் மரணம், உஹதுல மரணம், ஹஸாப்ல கொஞ்சம் மரணம், இன்னும் அடுத்து பனு குரைலா போர்லாம் இருக்குது. இப்படி அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக சோதனைகள் தான் இருந்தது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பனு குரைலா குறித்த அந்த போர் குறித்த சம்பவங்களை என்ன செய்வோம். போர் போரா தான் போகும். ஆனால் நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்திருக்குது, எல்லாமே போரா தான் இருந்திருக்குது. அந்த அடிப்படையில் அடுத்த வாரம் என்ன செய்வோம், அடுத்த பனு குரைலா என்ற போருடன் சந்திப்போம் என்று கூறி இந்த